Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Kovakkai Varuval எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காயுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து கோவக்காயும் ஒரு விதமான காய். அது வந்து பழமாக சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தெரியும், எல்லா ஊர்லேயும் கிடைக்கும் இந்த கோவக்காய். கிராமத்துலலாம் நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து Kovakkai Varuval எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோவக்காயை வந்து இந்த ரெண்டு கார்னரை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக மெல்லிசாக கட் பண்ணால் போதும், ரொம்ப கட் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு கழுவி எடுத்து வந்துக்கலாம். இந்த மாதிரி நுனியை மட்டும் கட் பண்ணிட்டு இப்போ பார்த்திங்கன்னா வந்து கோவக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறேன். கோவக்காய் பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள் லைட்டாக பழுக்க ஆரம்பிச்சிட்டு ஒன்று ஒன்று காயாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள் இது கொஞ்சம் காயாக இருக்குது. கோவக்காய் எப்பயுமே பார்த்திங்கன்னா வந்து இப்போ நேற்று வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து உடனே இன்றைக்கி மறுநாளே செஞ்சிடுங்க. நான் வந்து இது முந்தா நேற்று வாங்கினேன், இன்றைக்கி செய்கிறதுனால லைட்டாக பழுக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வேணால் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டி ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நீட்டமாக கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். வறுவலுக்கு வந்து உங்களுக்கு எந்த தகுந்த மாதிரி விருப்பமாக இருக்கோ அப்படி கூட சேர்த்துக்கலாம். ஒன்று இப்படி நீட்டமாக கட் பண்ணிக்கலாம், இல்லை பெருசாக இந்த மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு ஒரு தெருவுலேயே காய் வரும் அப்படின்னா வந்து நீங்கள் காலம்பரை வாங்கி மத்தியானம் கூட செஞ்சுக்கலாம். நான் எதுக்காக சொன்னேன், இப்போ நான் சொன்னல முந்தா நேற்று வாங்கி இன்றைக்கி செய்கிறேன், இல்லை நேற்று வாங்கி நீங்கள் இன்றைக்கி, அதனால தான் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் காய் வந்தால் அன்றைக்கே வேணால் வந்து கோவக்காவை செஞ்சுடுங்க. வாங்குற அன்றைக்கே செய்கிறது ரொம்ப பழுக்காமல் நல்லா காயாக இருக்கும். ஃப்ரைக்கெலாம் வறுவலுக்கெலாம் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பச்சையாக காயாக இருந்தால் தான் வறுவலுக்கு நல்லா வறுவல் மாதிரி வரும். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் செய்கிறோம்ல, அந்த மாதிரி நல்லா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். லைட்டாக பழுத்தா கூட கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அதனால தான் இது வாங்கினோடனே டக்குன்னு செஞ்சிடுங்க எப்பயுமே கோவக்காய் மட்டும். அதுக்காக வந்து ல ப பழுத்துட்டா வறுவல் நல்லா இருக்காதுன்னு தான் சொல்ல. பார்த்திங்கன்னா வந்து வறுவல்னால் வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கணும்ல, அதுக்காக சொன்னேன். இப்போது வறுவலுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா வறுவலுக்கு வந்து நான் எப்பயுமே கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுவேன். உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவலுக்கெலாம் அதே மாதிரி இது கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் வாழைக்காய் வறுவல் உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி ரொம்ப வேண்டாம், அதை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை சேர்த்துக்கலாம்.
இப்போது கோவக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது கிண்டி விட்டு நல்லா வறுவல் பதத்துக்கு வரட்டும். நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி உருளைக்கிழங்கு வாழைக்காய் வறுவல் பண்ணுற மாதிரி தான் இதையும் பண்ண போகிறோம். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, ரொம்ப பழுத்த பழம்லாம் போட்டுறாதீங்க. இதில் ஓரளவு இந்த இப்போ ரெட்டிஷாக வர மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது ஓகே, ரொம்ப பழுத்துடக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வறுவலுக்கு நான் எப்பயுமே சொல்லியிருப்பேன், ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும், பெருசாக வச்சிடக்கூடாது, மீடியமாகவும் வைக்கக்கூடாது. அப்போ தான் நறு நல்லா வறுவல் பதத்துக்கு வரும், மொறுமொறுப்பும் இருக்கும், சாஃப்ட்டும் இருக்கும். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விடுங்க போதும், ரொம்ப கிண்டி விட்டுட்டே இருக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கோவக்காய் வறுவல் வந்து ஓரளவு முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தால் நல்லா வறு வறுவல் மாதிரி ஆகிடும். அதுக்குள்ளே வந்து இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம், மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் தாளிப்பு கரண்டி வச்சுக்கிட்டேன். இப்போது அந்த கரண்டியில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே ஸ்பூன் வச்சு அதில் வந்து கொத்தமல்லி விதை சேர்த்துக்கிறேன். அதே ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ அதுலேயே பார்த்திங்கன்னா வந்து வரமிளகா வந்து நான் ரெண்டே ரெண்டு சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா காரம் கூட சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா ஓரளவு வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம கோவக்காய் வறுவல் வந்து நல்லா வறுவல் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம் வறுத்து. அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தகு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீதி இருந்தால் நீங்கள் வந்து அதை டப்பாவில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோவக்காய் வறுவலுக்கு போடலாம், இல்லை வேறு எந்த வேறு எந்த வறுவலுக்கு போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதை கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நான் எப்பயுமே சொல்லுவேன், வறுவலை வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒதுக்கி விட்டு வைங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் அதில் இருக்க எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கீழே வரும்னு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நடுவில் வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பவுல்லையோ நீங்கள் சர்வ் பண்ணுற கிண்ணத்துக்கு கிண்ணத்துக்கு மாற்றிடுங்க. அப்படியே இந்த மாதிரி நம்ம சர்வ் பண்ணுற கிண்ணத்துக்கு அப்படியே மாற்றிக்கலாம். இப்போது நம்மளோட Kovakkai Varuval வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, தயிர் சாதத்துக்கு, புளிக்குழம்பு கூட கொஞ்சம் காரமாக வச்ச புளிக்குழம்புக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா ரைஸ்க்குமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ செமையாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.